வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு 11ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து நாம் ஒரு ஜேஇ கொஷின் பார்ப்போம். இந்த வினா பேசிக் அல்ஜீப்ரா, அதாவது அடிப்படை இயற்கணிதம்ங்கிற பாடத்திலேருந்து வந்திருக்கு. அதனுடைய உப தலைப்பு என்னன்னா மடக்கையின் பண்புகள், அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லாகரிதம்லேருந்து கேட்டிருக்காங்க இந்த வினா. வாங்க வீடியோவுக்கு போவோம். If 3 power x equal to 4 power x minus 1, then x is equal to என்ன? இதுதான் வினா. இதனுடைய ஆப்ஷன் ஏ 2 log 2 அடிமானம் 3 வகுத்தல் 2 log 2 அடிமானம் 3 மைனஸ் 1. ஆப்ஷன் பி 2 வகுத்தல் 2 மைனஸ் log 3 அடிமானம் 2. ஆப்ஷன் சி 1 வகுத்தல் 1 மைனஸ் log 3 அடிமானம் 4. ஆப்ஷன் டி 2 log 3 அடிமானம் 2 வகுத்தல் 2 log 3 அடிமானம் 2 கழித்தல் 1. இது ஜேஇ 2013 கேட்கப்பட்ட வினா. தமிழ் மீடிய வினா என்ன? 3இன் அடுக்கு x equal to 4இன் அடுக்கு x minus 1 எனில் x is equal to என்ன? ஆப்ஷன் ஏ 2 log 2 அடிமானம் 3 வகுத்தல் 2 log 2 அடிமானம் 3 கழித்தல் 1. ஆப்ஷன் பி 2 வகுத்தல் 2 மைனஸ் log 3 அடிமானம் 2. ஆப்ஷன் சி 1 வகுத்தல் 1 மைனஸ் log 3 அடிமானம் 4. ஆப்ஷன் டி 2 log 3 அடிமானம் 2 வகுத்தல் 2 log 3 அடிமானம் 2 கழித்தல் 1. இப்ப இந்த வினாவை நம்ம தீர்வு காணணும்னா இதற்கு சில அடிப்படை கருத்துருக்கள் தேவை. இதுல இந்த வினாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மடக்கையை ரிலேட்டடா வந்திருக்கு. அப்ப மடக்கையினுடைய பண்புகள் தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான கான்செப்ட் மடக்கையின் பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லாகரிதம். என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இந்த கணக்குக்கு தேவைப்படுதுங்கிறத பார்ப்போம். பண்பு நம்பர் 1, மடக்கை எப்பொழுதுமே மிகை எண்களுக்கு மட்டும்தான் சாட்டிஸ்ஃபை ஆகும். அதனால x greater than 0, r belongs to capital R மெய்யெண்கள் எனில் Log அதாவது மடக்கை, log x இன் அடுக்கு r அடிமானம் a equal to இந்த பவர் வந்து முன்னாடி வந்துடும், r log x அடிமானம் a. புரியுதுங்களா? இந்த அடுக்கு முன்னாடி வரும். இதுக்கு வந்து என்ன விதின்னு பேருன்னா அடுக்கு விதி. அடுக்கு விதி அதாவது பவர் ரூல். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பண்பு என்னன்னா x greater than 0 a, b இதெல்லாம் அடிமானங்கள் என்பன அடிமானங்கள் எனில் log x அடிமானம் b is equal to, இப்போ இந்த இடத்துல கவனிங்க எப்படி எழுதுறேன்னு, log x எழுதிக்கங்க, log b எழுதிக்கங்க. இப்போ இந்த இடத்துல அடிமானம் a கொடுத்துக்கங்க. அப்ப log x அடிமானம் b நீங்க எப்படி எழுதலாம்னா log x அடிமானம் a வகுத்தல் log b அடிமானம் a. இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் என்னன்னா அடிமானம் மாற்று விதி. அடிமானம் மாற்று விதி அதாவது change of base rule. Base. இப்போ இதில் இன்னொன்று சேஞ்ச் ஆஃப் பேஸ் ரூல் என்னன்னா, இப்போ log x அடிமானம் பின்னு இருந்ததுன்னா இதை எப்படி எழுதலாம்னா 1 பை இந்த அடிமானத்தையும் நம்ம மாற்றலாம். அதாவது அடிமானம் வந்து இப்படி மாறிடும், log b அடிமானம் எக்ஸா மாறணும். இந்த ரெண்டு பண்பு தான் இந்த வினாவுக்கு முக்கியமான பண்பு. அடுத்ததா மூணாவது என்ன பண்புனா log a அடிமானம் a, இது ரெண்டு சமமாக இருந்தால் இதனுடைய மதிப்பு 1. இப்போ இந்த மூணு ப்ராப்பர்ட்டிஸை பேஸ் பண்ணி தான் இந்த வினாவை நாம ஷூட் பண்ண போகிறோம். வாங்க வாங்க அடுத்தது ஸ்டெப்புக்கு. இந்த இடத்துல 3 அடுக்கு x 4 அடுக்கு x minus 1. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மடக்கு இல்லை. அப்போ நம்ம இருபுறமும் அடிமானம் 4 உடைய மடக்கையை நான் எடுக்கிறேன். அதாவது லாக் அடிமானம் 4, அப்போ 3 அடுக்கு x. இந்த இடத்துல லாக் அடிமானம் எவ்வளோ? 4 உடைய x minus 1. ஏன்னா இந்த 4க்காக தான் இந்த மாதிரி அடிமானத்தை நாங்கள் இங்கே சூஸ் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி நம்ம 1 யூஸ் பண்ணுறோம், பவர் ரூல். அப்போ முன்னாடி வருமா? அப்போ என்ன வரும்? X log 3 அடிமானம் 4. அதே மாதிரி இதில் அடுக்கு விதியை யூஸ் பண்ணா x minus 1 log 4 அடிமானம் 4. அது நம்ம பண்பு 3 பார்த்தோம்ல, என்ன பண்பு பார்த்தோம்? லாக் ஏ அடிமானம் ஏன்னா அதனுடைய மதிப்பு 1. அதனால இந்த இடத்துல இந்த லாக் 4 அடிமானம் 4உடைய மதிப்பு 1. இதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ எக்ஸ் இங்கே இருக்கு, இந்த இடத்துல ஒரு எக்ஸ் டேர்ம்ஸ் இருக்கு. இப்போ இது ரெண்டையும் நான் குரூப் பண்ணுறேன். குரூப் பண்ணும்போது எக்ஸ் இந்த டேர்ம் வலது பக்கம் போகும்போது மைனஸ் எக்ஸ் லாக் 3 அடிமானம் 4 ஈக்குவல் டு இது வலது பக்கம் போகுது. அப்போ இந்த மைனஸ் 1 இடது பக்கம் வரும்போது ப்ளஸ் 1. இப்போ எக்ஸை காமனாக எடுக்கிறேன். 1 மைனஸ் லாக் 3 அடிமானம் 4 is equal to 1. இப்போ இதுலேருந்து எக்ஸினுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தா எக்ஸ் ஈக்குவல் டு இது ரெண்டு இப்போ பெருக்கல் இருக்கு. அப்போ எக்ஸ் நமக்கு வேணும்னா இந்த ஸ்கொயர் பிராக்கெட்ல உள்ளதை வலது பக்கம் போகும்போது வகுத்தல்ல வரும். அப்ப 1 by 1 minus log of 3 அடிமானம் 4. இப்ப வினாவில் போய் பாருங்களேன், சில இந்த ஆன்சர் இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஆப்ஷன் சி வந்து கரெக்ட். இந்த ஸ்டேஜில் option C correct. 1 by 1 minus log 3 அடிமானம் 4. இப்போ இதை இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம் இந்த இடத்துல. அப்போ அடுத்ததான் நான் என்ன பண்ணுறேன், x equal to 1 by 1 minus, இப்போ இந்த விட கரெக்டு நம்ம சொன்னோம்ல, log 3 அடிமானம் 4. இந்த இடத்துல நான் அடிமானம் மாற்று விதியை பயன்படுத்துறேன். அடிமான மாற்று விதி என்ன கொடுத்துருக்கோம்? Log x, நாம ஒரு அடிமானம் புதுசா கொடுத்துக்கிட்டோம், வகுத்தல் log அடிமானத்தை எழுதிட்டு இதுக்கு ஒரு அடிமானம் தனியா. இந்த அடிமானம் மாற்று விதி இந்த இது கொடுக்குறேன். இது எளிமையா ஞாபகம் வச்சுக்கணும். Log x log பின்னு கொடுத்து அடிமானம் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தா இந்த மாதிரி நாம எழுதலாங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த அடிமான மாற்று விதியை தான் நான் இப்ப இந்த இடத்துல பயன்படுத்த போறேன். இப்ப இந்த இடத்துல எப்படி என்ன அடிமானம் நான் கொடுக்க போறேன்னா 1 மைனஸ் அடிமானம் 2 கொடுக்க போறேன். இப்ப இதை எப்படி எழுதலாம்? Log 3 எழுதிக்கிறேன், கீழே என்ன எழுதிக்கிறேன்? Log 4 எழுதிக்கிட்டேன். இப்ப அடிமானம் இங்க 2 ரெண்டுக்கும் கொடுத்துக்கிறேன். இப்ப இந்த இடத்துல அடிமானம் மாற்று விதி, அதாவது சேஞ்ச் ஆஃப் பேஸ் ரூல் நான் இங்க கொடுத்துருக்கேன், which is equal to 1 by. இப்ப இந்த இடத்துல நான் என்ன சிம்பிளிஃபை பண்றேன்னா 4 வந்து 2 ஸ்கொயர்னு 1 மைனஸ் log 3 அடிமானம் 2, இதுல log 2 squared, 4 என்னன்னு சேஞ்ச் பண்ணியிருக்கேன், 2 ஸ்கொயர்ட் அடிமானம் 2. இப்ப இந்த இடத்துல நான் அடுக்கு விதி, அதாவது பவர் ரூல் கொடுத்து இந்த 2 முன்னாடி கொண்டு வந்துடுறேன். அப்ப x is equal to பகுதியில 1 மைனஸ், இப்ப இந்த இடத்துல log 2 base 2ஓட வேல்யூ, இதனுடைய வேல்யூ வந்து 1. அப்ப 1 by 2, 1 by 2 log 3 அடிமானம் 2 தொகுதியில 1. இப்ப இந்த இடத்துல 2வை மீசிமா நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கும்போது 2 மைனஸ் பகுதியில் என்ன வரும்னா 2 மைனஸ் log 3 அடிமானம் 2, இந்த பகுதி தலைகீழா போய் தொகுதிக்கு போயிடும். அப்ப 2 by 2 minus log 3 அடிமானம் 2 எக்ஸினுடைய மதிப்பு. இப்போ therefore x is equal to 2 by 2 minus log 3 அடிமானம் 2. இப்போ இந்த ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இது இருக்கு, 2 by 2 minus log 3 அடிமானம் 2. இப்போ இது வந்து ஆப்ஷன் பி. அப்ப ஆப்ஷன் பியும் கரெக்டு. இப்ப இதுல இருந்து நம்ம அடுத்த அடிமான மாற்று விதிக்கு நான் இந்த இடத்துல நான் சேஞ்ச் பண்ண போறேன். அதாவது X equal to 2 by 2 minus log 3 அடிமானம் 2. இப்போ இந்த இது பி கரெக்டு, சி கரெக்டு. இப்போ இந்த இடத்துல அடிமானம் மாற்று விதி என்னன்னா, மாற்று விதி ரெண்டாவது விதிக்கு போறேன். ரெண்டாவது இது என்ன? Log x அடிமானம் பின்னு இருந்ததுன்னா 1 பைன்னு போட்டு இந்த அடிமானத்தை நான் என்ன பண்றேன், மேலே கொண்டு போயிட்டு எக்ஸை அடிமானமா மாத்திக்கிறேன். இந்த பண்பை நான் இங்க பயன்படுத்துறேன். X equal to 2 by 2 minus 1 by log. இப்போ இது ரெண்டையும் அடிமானத்தை சேஞ்ச் பண்றேன். 2 அடிமானம் 3. இப்போ இந்த இடத்துல எல்சிஎம் கொடுக்கும்போது 2 வகுத்தல் 2 log 2 அடிமானம் 3 கழித்தல் 1. இது எல்சிஎத்துல இது தொகுதியில போகுது. அப்ப இந்த இடத்துல log 2 அடிமானம் 3. இது ஆப்ஷன் ஏல பாருங்க, 2 log 2 அடிமானம் 3 வகுத்தல் 2 log 2 அடிமானம் 3 கழித்தல் 1. இது வந்து ஆப்ஷன் ஏல இருக்கு. ஆப்ஷன் ஏல இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. அடுத்ததா பார்த்தா ஆப்ஷன் பியும் கரெக்டு. அடுத்ததா பார்த்தா ஆப்ஷன் ஏவும் கரெக்டு. அப்ப சரியான விடை option A, option B, option C. இப்ப சரியான விடை option A, B and C. இது multiple answer, multiple question answer வந்து டைப்பு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தீர்வுகள் உள்ள கணக்கு இது. இது மாதிரி கணக்குகளும் கேட்பாங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.